குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்துல பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து இதோ இந்த இந்த நிமிடம் வரை நிறைய பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருக்கிறோம். பிரார்த்தனைகளை நீங்கள் வெளிநாடுகளிலிருந்தும் உள்ளூர்களிலிருந்தும் வெளியூர்களிலிருந்தும் பிரார்த்தனைகளை எழுதி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்காக இந்த கூட்டு பிரார்த்தனையில படித்து வருகிறோம். இதோ இந்த பிரார்த்தனை கி லக்ஷ்மி என்கின்ற அந்த பிள்ளை எழுதியிருக்கிறார், சாய் பக்தை சகோதரி. பிரார்த்தனை என்னவென்று சொன்னால், அப்பா, நான் திலகம் இடுகின்ற பொழுது, பொட்டு வைக்கின்ற பொழுது எத்தனை இடத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். பெண்கள் பொதுவாகவே என்னவெல்லாம் செய்ய வேண்டும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதற்கு இதை நான் சொல்லிக் கொடுக்கிறேன். பெண்களுக்கு சில சிறப்பு குறிப்புகளை அதிகமாக அந்த பிள்ளைகள் கேட்பதனால் இந்த இந்த குறிப்பை ஒரு தனிப்பதிவாகவே பதிவிடு செய்கிறேன். பெண்களுக்கு இந்த இந்த பிள்ளை லக்ஷ்மி அவர்கள் கேட்டுக்கொண்டது என்னவென்றால், பெண்கள் எத்தனை இடத்துல போட்டு வச்சுக்கணும். எப்படி? ஆஹ் இப்போ சில பேர் இந்த புருவ மத்தியில வச்சுப்பாங்க, சில பேர் நெற்றியில சென்டரா வச்சுப்பாங்க, சில பேர் இங்கே இங்கே வச்சுப்பாங்க இந்த இடத்துல, சில பேர் வந்து நெத்தியில வச்சுப்பாங்க பகுடுல, ஆண்கள் வந்து இங்கே கூட வச்சுப்பாங்க மேல கூட. இந்த அடிக்கடி நான் சொல்வேன், பொட்டு வச்சிருக்கிற பெண்ணை யாராலையும் வசியம் பண்ண முடியாது, யாராலையும் வசியம் பண்ணவே முடியாது. ஏன்? அந்த புருவ மத்தியில அந்த பீனியல் கிளாண்ட் அப்படிங்கிறது நேரா இங்க ஒரு குத்து குத்துறோம்னு வச்சுங்களேன், ஒரு ஊசி வச்சு குத்துறோம், பின்னாடி போவோம், இங்கே குத்துறோம், இங்கே இப்படி வரும். இது ரெண்டும் ஜாயின் பண்ற இடம் தான் பீனியல் கிளாண்ட் இருக்கிற இடம். அந்த இடத்த வந்து அது கிளன்சிங் பண்ணுது. அது சிறப்பா வேலை செய்யக்கூடிய அந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவங்கள யாராலையும் வசியம் பண்ண முடியாது. இதுக்கு தான் பொட்டு வைக்கிறது, சரியா? இப்ப பெண்கள் வந்து இந்த பிள்ளை கேட்டாங்க இல்லையா, அந்த பிள்ளைக்காகவே நான் சொல்றேன், பிள்ளைய போல இருக்கிற பிள்ளைகளுக்காக சொல்றேன் சில குறிப்புகள். பெண்கள் வந்து பெண்கள் வந்து எப்பவுமே மூன்று இடத்துல குங்குமம் வச்சுக்கணும். மூணு பிளேஸ். மாங்கல்யம், அதாவது மாங்கல்யம் இருக்கு இல்லையா, மாங்கல்யத்துல ஒரு பொட்டு வச்சுக்கணும்.
கல்யாணம் ஆகாதவங்க என்ன பண்றதுன்னு கேட்பீங்க. சரியா? கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த கணக்கு கிடையாது. அவங்க நெத்திலையும் இதுக்கு இதுல வச்சா போதும். கல்யாணம் ஆனவங்க மாங்கல்யத்துல நெற்றியில முன் வெகிட்டுல இது மத்தியில சென்டரா வச்சுக்கணும். அது வந்து தெய்வீக பண்களை பண்புகளை தெய்வீகமான ஒரு பண்பு பண்புகளை நமக்கு தரும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸ்டிக்கர்ஸ் போட்டு வச்சுக்க கூடாது. நல்ல குங்குமம், காமாட்சி குங்குமம், மீனாட்சி குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கணும். ஸ்டிக்கர் போட்டு வைக்கவே கூடாது. குங்குமம் போட்டு வச்சாலே உடம்புக்கு நல்லது, மனசுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது.
குடும்பத்தில் ஒற்றுமை குறைவாயிருந்தால் பொறுமை
தாலி வந்திருக்கு இல்லையா, அந்த தாலியை அந்த நூலாகிய அந்த சரடு, தாலி சரடு இருக்கு இல்லையா, அந்த சரட்டுல நூலை தான் கோத்து வச்சுக்கணும். என்னதான் தங்கம் பத்து பவுன் இல்லை இருபது பவுன் போட்டாலும் சரி, அந்த ஜாயின் பண்ற இடத்துல நூல்ல தான் தாலியை கோக்கணும். அதுதான் சிறப்பு.
வறுமையை ஒழிப்பார்,
அத்தோட தேவையான சங்கிலி, எது என்ன சங்கிலி வேணா என்ன டிசைன் வேணா போட்டுக்கோங்க. ஆயிரம் டிசைன் இருக்கு, எதை வேணா போட்டுக்கோங்க.
புரிவார்,
தாலியில நூல்ல தான் அந்த தாலி கட்டணும். அந்த நூலாகிய அந்த தாலி சரட்டுக்கு தான் பஞ்சபூத சக்தி அதிகமா இருக்குது, அதிகமா இருக்குது. அந்த தங்க செயின்ல தாலியை கோர்த்து நம்ம வந்து அணிஞ்சோமானா பஞ்சபூத சக்தி கிடைக்கிறது இல்லை, நூல்ல தான் கிடைக்குது. அதுக்கப்புறம் இலவசமா பக்கத்து வீட்டுல எதிர் வீட்டுல எள்ளு வந்து அந்த தானியத்தை வாங்கவே கூடாது. இத்தனை லட்சம் கூட சேர்ந்து கொடுத்தாலும் சரி, இலவசமா எள்ளு வாங்கவே கூடாது. அப்புறம் சில பேர் கேட்குறாங்க, காலையில அடுப்பு பக்க பற்ற வைக்கும் பொழுது, காலையில ஸ்டவ்வா இருந்தா கூட பரவாயில்ல, ஸ்டவ் பற்ற வைக்கும் போது கூட அக்னி தேவனை வழிபாடு செய்து வணங்கிட்டு சமைக்கிற அந்த உணவை எல்லாரும் சாப்பிட்டோமானா ஆரோக்கியத்தா ஆரோக்கியமா இருக்க முடியும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு, அக்னி தேவனே நான் இப்ப செவை செய்யக்கூடிய அந்த சமையல் நல்ல ருசியா இருக்கணும், நல்ல சத்தா இருக்கணும், இதை சாப்பிட்றவங்க அன்பா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு
நல்ல வேலை நாம் கையில் இல்லார்
அதை பத்த வைங்களேன், சூப்பரா சமையல் நல்லா வரும்.
எழிலாய்.
கை பக்குவன்றது அதான். அப்புறம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள்ல அடுப்பை துடைக்கலாம். அந்த டேல செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அடுப்பை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் அதுக்கு வச்சு அதுக்கப்புறம் அடுக்கு அடுப்பை பற்ற வைங்களேன், அவ்வளோ நல்லா இருக்கும் சமையல். அதுக்கப்புறம் பெண்கள் சில பேர் கேட்குறீங்க, காயத்ரி மந்திரம் நான் சொல்லலாமா அப்படின்னு. சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பெண்கள் மற்ற மந்திரங்கள்ல எளிமையா சொல்லலாம், அதுல ரொம்ப பலன் கிடைக்கும். அதே மாதிரி வெறுப்போட கோபத்தோட சமையல் செய்யறதோ பரிமாறுறதோ கூடவே கூடாது. அந்த நேரத்துல பேசக்கூடாது.
சாப்பிடும்போது எல்லாரும் சேர்ந்து கூட சாப்பிடலாம், எல்லாரும் ஒன்னா சாப்பிடலாம், பரிமாறிக்கலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர். அந்த நல்ல அன்பைத்தான் பரிமாறிக்கணுமே தவிர கோபத்தை பரிமாறக்கூடாது. கோபமான வார்த்தைகள் சொல்லக்கூடாது. வியாபாரம் சம்பந்தமாவோ கொடை கடை சம்பந்தமாவோ மற்ற பிள்ளைகளுடைய சம்பந்தமாகவோ அந்த நேரத்துல பேசக்கூடாது. அதுக்குன்னு தனியா ஒரு நேரம் ஒதுக்கணும், அந்த நேரத்துல பேசணும். அப்படி பேசினா அந்த உணர்வு வந்து அந்த சாப்பாட்டுல அந்த உணவிலேயே சேர்ந்து உண்பவருக்கு சாப்பிட்றவருக்கு கெடுதலை விளைவிக்கும். சத்தியம் சொல்றதை அப்படியே கேளுங்க. அதே மாதிரி எந்த பதார்த்தத்தையும் மோந்து பார்த்து நல்லா இருக்குதா இல்லையா அப்படின்னு மோந்து பார்த்துட்டு மறுபடியும் அதிலே வச்சிடாதீங்க. தேவைன்னா கொஞ்சம் போல ஒரு சின்ன துண்டோ சின்ன ஒரு சின்ன குவான்டிட்டி எடுத்து மோந்து பார்த்துட்டு தனியா வச்சிருங்க. இல்லை தான் மட்டும் சாப்பிட்ருங்க. அதை மறுபடியும் அதை போட்டு அதை வந்து மற்றவங்களுக்கு பரிமாறக்கூடாது, மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி பால் இருக்கு இல்லையா, பால், அந்த பால் வந்து செப்பு பாத்திரத்துல வைக்கக்கூடாது, பால்ல ஸ்டோர் பண்ணக்கூடாது. சாயங்கால வேலைகள்ல அரச மரத்தை சுத்தக்கூடாது, கண்டிப்பா சுத்தக்கூடாது. அப்புறம் கோயிலுக்கு போகும்போது எண்ணெய கோயில் விளக்குல தான் ஊத்தணுமே தவிர வேற ஒருத்தர் ஏத்தி வச்சு அந்த விளக்குல நிறைய பேர் ஏத்துறாங்க. நம்ம கோயிலையும் அதை செய்யறாங்க. அது ரொம்ப பெரிய தப்பு. அடுத்தவங்க வச்சிருக்கிற அந்த அகல் விளக்குல நீங்க கொண்டு போற அந்த எண்ணெய ஊத்தவே கூடாது. ஆனா அந்த அகண்ட தீபம்னு இருக்கு இல்லையா, அதுல ஊத்தலாம். அடுத்தவங்க வச்சிருக்கிற அந்த அகல் விளக்குல ஊத்தவே ஊத்தாதீங்க. அவங்களோட பாவமும் சேர்ந்து மற்றவங்களை வந்துடக்கூடாது. அதுக்குதான் சொல்றேன். அந்த கோயில்ல வந்து பிரார்த்தனையா மற்றவங்க ஏத்தி வச்ச அந்த தீபத்திலிருந்து நாம தீபம் ஏற்றக்கூடாது. தனியா அதுக்குன்னு வத்தி பத்தி ஏற்றி போயிட்டு நாம அந்த அந்த வத்தி குச்சியை கொளுத்தி நாம தான் விளக்கு ஏத்தணும் தவிர மற்றவங்க ஏத்தின அந்த தோஷ நிவர்த்திக்காக வேண்டிக்கிட்டு ஏத்தி வைக்கிற அந்த விளக்குல நம்ம விளக்க ஏத்தனா நமக்கு தான் தோஷம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து வலது பக்கம் ஒரு இழுத்து படுக்கணும். படுக்கும்போது காதுல தோடு, மூக்குல மூக்குத்தி, கையில வளையல், காலில் மெட்டி, இது வந்து அணிகலன்கள் அப்படின்னு நினைக்காதீங்க. அது மங்கள பொருட்கள். அதெல்லாம் இல்லாம ஒரு பெண் இருக்கவே கூடாது. மங்கள பொருட்கள் அதெல்லாம். தாலி அப்படிங்கிறது ஒரு மங்கள பொருள். அந்த தாலியை போலவே இதெல்லாம் மற்றவங்க மற்றெல்லாம் கூட. இந்த தாலியை வந்து சில பேர் என்ன செய்யறாங்க, அதை கழட்டி வச்சுட்டு மறுநாள் எடுத்து போட்டுக்கிறாங்க. தூங்கும் போது டிஸ்டர்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி வச்சுட்டு ஏதாவது டப்பால போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி கழட்டி வச்சுட்டு தான் காணாம போயிடுச்சுன்னு அது வேற சொன்னாங்க ஒருத்தவங்க. பார்த்துக்கங்க, கழட்டவே கூடாது. அது இல்லாம எவ்வளவு பேர் அவஸ்தைப்படுறாங்க தெரியுமா? இருக்கிறவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியாது. எதுவுமே நம்மகிட்ட இருக்கும்போது அது மரியாதை தெரியாது. அது ரொம்ப பெரிய தப்பு. எப்பவும் கழுத்திலே இருக்கணும், சரியா? சரி, இந்த மாதிரி பெண்களுக்கான சில குறிப்புகள் சொல்லிட்டு வர்றேன். நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால தான் சொல்றேன். இதை வந்து கடைப்பிடிங்க. நம்ம சகோதரிக்கு சொல்ற மாதிரி நான் சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. ரொம்ப நல்ல விஷயம் இதெல்லாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பொட்டு வச்சிருக்கிற பெண்ணை யாராலையும் வசியம் பண்ண முடியாது. அவங்க என்னதான் மை வச்சாலும் சரி, என்னதான் பண்ணாலும் சரி, ஆண்களையும் கூட சரி அப்படிதான். அதுக்கு தான் பொட்டு வைக்கிற அந்த பழக்கம் பெரியவங்க ஏற்படுத்தினாங்க. சரி, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். இந்த பிரார்த்தனையை நீங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற பிரார்த்தனையெல்லாம் சக்சஸ்ஃபுல்லாக பிரார்த்தனை கை கூடும். சாதாரணமே பிரார்த்தனை கை கூடும், கூட்டு பிரார்த்தனை கூடுதல் நன்மை தரும். அதனால உங்க பிரார்த்தனைகள் எல்லாம் இந்த கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இந்த நல்ல விஷயத்த நாலு பேருக்கு சொல்லுங்க, சரியா? அப்ப இது எனக்கு வந்து ஒரு உத்வேகமா இருக்கும், சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.